இந்த கார்த்திகை தீபம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அந்த டேவே வந்து காலையில் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அந்த வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், ஆட்டோவில் வந்து சீட்டு கிழிஞ்சிருச்சு, தம்பிக்கு மொதல் நாள் தம்பிக்கு கணேஷ்க்கும் காய்ச்சல், அடுத்த நாள் தம்பிக்கும் காய்ச்சலா. அதனால் இந்த கார்த்திகை வந்து எங்களுக்கு மறக்க முடியாத கார்த்திகையாக தான் இருக்கும். ஏன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் கணேஷ் காயு. இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி என்ன டேனா கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்கல்ல, பெரிய கார்த்திகை. ஸோ எல்லாருக்குமே வந்து கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள், கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லிடு. பார்த்தீங்களா, இங்கே வந்து தேனியில் பயங்கரமாக மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணியாக தேங்கி கிடக்கு. இன்னும் மழை விட்டு விட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குங்க. பாருங்க, ஃபுல்லாக மழை, வெளியில் அங்கே இங்கேயும் மழை. இங்கே பார்த்தீங்களா, துவைச்ச துணியெல்லாம் காய போடுறதுக்கு இடம் இல்லாமல் அந்த சேரில் வச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸை காய வைக்கிறது பெரும்பாடாக இருக்குது. அணில் போகுதா சகரி? இப்போ வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத உள்ள தொடர்ந்து பாருங்கள். கிளைமேட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே வரவே தோணலை. எல்லா பக்கமும் கப்பு சிப்புன்னு அடைச்சி உள்ளேயே உட்காந்துருக்கோம் நாங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சாம்பார், ரசம், பூசணிக்காய் பொரியல், இதுதான். இப்போ வந்து சாய்ஹரிஸ் வந்து சாப்பிட போகிறாரு, அவருக்கு ஊட்ட போகிறோம்.
நீ பூசணிக்கா,
வாங்க. நீ தான் பூசணிக்காய், நீ கத்திரிக்காய், நீ கத்திரிக்காய், நீ கத்திரிக்காய், கேரட்டு. அப்பா, அப்பா யாரு? அப்பா கணேஷ்.
கணேஷ்.
உங்க அப்பா மட்டும் கணேஷ்ன்ற, என்னைய மட்டும் பூசணிக்கான்ற. இல்லை பப்ளு. சரி, நாங்கள் சாப்பிட்டு வரோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பிட போகிறோம். உக்காருங்க. உங்களுக்கு வெளியில் அந்த கிளைமேட் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்கு நான் வெளியே போனேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப நிறையா ஒர்க் இருக்குது. ஏன்னா வந்து நேற்று வந்து பூஜை பொருள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம அந்த குட்டி மண் விளக்குலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கணும்.
இப்போ நம்ம இப்போ என்ன சாப்பிட போறோம்? பாயாசம்.
பாயசம் யார் பண்ணா?
அப்புறம்.
வசந்தம்மா பண்ணாங்களா? நாங்கள் இப்போ வந்து பாயாசம் சாப்பிட போகிறோம். இந்த மில்க் மேட் பாயாசம். இந்தா. அம்மா, வெளியே பயங்கரமாக மழை பெய்யுது. இங்கே பாருங்க, வெளியே பயங்கர மழை. நல்லா இருக்கா? பாரு அம்மா, பாரு, நல்லா இருக்கா? ஃபைனலாக வந்து நம்ம சாமி ரூமெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. குத்து விளக்குமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மண் விளக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். புதுசு வேறு வாங்கியிருக்கு. அதை ஃபுல்லாக நம்ம இப்போ எடுத்து வைக்க போகிறோம். அங்கே பார், ஈவினிங் ஆயிடுச்சு. சாமி விளக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எத்தனை மணிக்கு விளக்கு பொருத்தணும்? 6 மணிக்கு. 6 மணிக்கு. சரி, 6 மணிக்கு இல்லையா? ஏன் இவன் இப்படி அழுதுகிட்டே இருக்கானே தெரில. காலையில் நான் உங்கள் லாஸ்ட்டாக வந்து இந்த பாயாசம் குடிக்க போகிறேன்னு சொல்லி சொல்லி எடுத்தேன் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்திருக்கும் போல். அழுதுகிட்டே இருந்தான், ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான், தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்தான். சரி, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஃபஸ்ட்டு நெத்தி சூடுச்சு, அப்படியே உடம்பெல்லாம் ஹீட் ஆயிடுச்சு. அதனால் அப்படியே தம்பிக்கு ஃபீவர் ஆயிடுச்சுன்னு நான் பேராசிட்டமால் கொடுத்து தூங்க வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, டயர்டாக இருக்குது அவனுக்கு.
அம்மா.
என்னம்மா?
அம்மா சத்துக்கு போவோம், அம்மா சத்துக்கு போமா.
அம்சா வீட்டுக்கு போவோம். இவனுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுமா? அம்சா வீட்டுக்கு போகணுன்னு ஒரு டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கேன். போகணும், நாங்கள் போவோம். அப்பா வந்தோடனே போவோம். இப்போதே போவோம். காலையில் ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, எங்களோட ஆட்டோவில் வந்து நாய் போய் படுத்து அந்த சீட்டை ஃபுல்லாக வந்து கிழிச்சு விட்ருச்சு. ரொம்ப காலையில் எழுந்திரிச்சோடனே ரொம்ப அதுவே ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் போய் எடுத்து அதை மாத்துறதுக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தா இவனுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு.
நான் ரொம்ப சரி இன்றைக்கி இது கார்த்திகை திருநாள் விளக்கு பொருத்துவோம் அப்படி இப்படின்னு சொல்லி நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஹரிசுக்கு சரியாயிரணும், அவ்வளோதான். என்ன சாமி, உனக்கு சரியாயிருச்சுல்ல சாமி? ம். எல்லோரும் அவங்கவுங்க பேபிஸை வந்து ரொம்ப சேஃபாக பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இப்போயும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்படி நாங்கள் விளக்கு பொருத்த போகிறோம்னு தெரியல. சரி, நம்ம விளக்கு பொருத்துறப்ப பார்க்குறேன், எடுக்கிறேன் video. பாய். ம் இங்க பாரு. தம்பிக்கு என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்கியான் காசு அடிக்கிறனால. என்னம்மா, அப்பா வந்துருவாங்க இப்போ, அழுகாத சரியா? எங்க என்ன வேணும் தம்பிக்கு? தம்பிக்கு என்னப்பா வேணும்? என்னை பாரு. சரி.
2,000 years later.
Hi friends, என்னடா வீடியோக்குள்ளே ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த video வந்து நான் எப்போ எடுக்கிறேன் அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதி எடுக்கிறேன். அந்த video வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் எடுத்த வீடியோவுக்கு அப்புறம் இப்போ தான் நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா அன்னைக்கு நைட்டு நான் எடுத்த வீடியோவுக்கு அப்புறம் வந்து தம்பிக்கு வந்து ரொம்ப முடியலன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்படியே நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். போனப்போ வந்து ஃபீவர், ஹெவி ஃபீவராக இருந்துச்சு. அப்படியே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு பேராசிட்டமால் எல்லாம் டானிக்லாம் வாங்கிட்டு அப்படியே நேராக நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அவன் வந்து சொல்லியிருந்தேன்ல அம்சா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி, நாங்கள் நேராகவே அங்கே போயிட்டோம். அப்போ 13ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து தம்பிக்கு இன்னும் சரியாகவே ஆகவே இல்லை. அதனால தான் வந்து இந்த video போடாமலே இருந்துச்சு. எங்களுக்கு வந்து இந்த கார்த்திகை தீபம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஒஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அந்த டேவே வந்து காலையில் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு.
அந்த வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், ஆட்டோவில் வந்து சீட்டு கிழிஞ்சிருச்சு. தம்பிக்கு மொதல் நாள் தம்பிக்கு கணேஷ்க்கும் காய்ச்சல், அடுத்த நாள் தம்பிக்கும் காய்ச்சலா. அதனால் இந்த கார்த்திகை வந்து எங்களுக்கு மறக்க முடியாத கார்த்திகையாக தான் இருக்கும். ஏன்னா நைட்டு வந்து சாப்பிட்டதை ஃபுல்லாகவே வாந்தி எடுத்துட்டியான். அடுத்த நாள் காலையில் ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் காலையிலேயும் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அப்பயுமே ஒன்றுமே கேட்கவே கிடையாது. அதுக்கப்புறம் திரும்ப அன்னைக்கு ஈவினிங்கும் போனோம். நம்ம வந்து எப்படி சொல்லுவாங்க, உடம்பு வந்து ஹீட் ஆகக்கூடாது, நெத்தி முதல்ல ஹீட் ஆகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அவனுக்கு பயங்கரமான ஹீட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கூட குறையவே கிடையாது, அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இந்த 2 நாளாக என்ன ஆகுது அப்படின்னா, காலையில் நல்லா இருக்கேன், திரும்ப மதியானம் ஃபீவர் ஆயிடுது. சரி மதியானம் நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே ஃபீவர் வந்துடுதா. அதனால் இன்றைக்கி தான் வந்து எனக்கு எடுக்க முடிஞ்சிச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 70% வந்து பரவாயில்லன்னு சொல்லுவேன். ஆனால் இன்னும் வந்து நைன் நைன் அழுதுகிட்டு தான் இருக்கான். இங்கிட்ட உட்காந்து பால் குடிச்சிக்கிட்டு இருக்கான். அதனால தான் என்னால் video போட முடியல. இந்த video வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. இனிமேல் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி காய்ச்சல் வந்து பரவிக்கிட்டு இருக்கான். அதனால் நம்ம பிள்ளைங்களை நம்ம கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.